அன்பார்ந்த Mass Debate channel நேயர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சில நாட்களுக்கு முன் மான் கி பாத் மனதின் குரல் நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி வந்து ஒரு விஷயத்தை வந்து பேசியிருக்கிறார். அது என்னன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, 1976 காலகட்டத்துல இந்திரா காந்தி கொண்டு வந்த எமர்ஜென்சி நெருக்கடி நிலை பிரகடனத்தை வந்து அதுல குறிப்பிட்டு அவர் பேசியிருக்கிறார். அப்படி பேசும்போது அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறார்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, காங்கிரஸ் கட்சி நெருக்கடி நிலையின் போது அரசியல் அமைப்பை படுகொலை செய்ததோடு நீதிமன்றத்தையும் தன்னுடைய கைப்பாவையாக அவர்கள் வந்து மாற்ற முயற்சித்தார்கள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த மான் கி பாத் மனதின் குரல் அந்த நிகழ்ச்சியில வந்து மோடி வந்து குற்றம் சாட்டியிருந்தார். பிஜேபி கட்சியும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதனுடைய தலைவர் JP Nadda இந்தியாவில எல்லா மாநிலங்கள்லயும் இந்த நெருக்கடி நிலை பிரகடனத்தினுடைய 50வது ஆண்டு வந்து நெருக்கடி நிலை பிரகடனம் கொண்டு வந்து 50 ஆண்டு வந்து இப்போ நிறைவடைகிறது. அதை நினைவுபடுத்தக்கூடிய வகையில நிகழ்ச்சிகளை வந்து பிஜேபி வந்து நடத்தும்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நெருக்கடி நிலை சம்பந்தமாக அதை நினைவுபடுத்தக்கூடிய நிகழ்ச்சியை நடத்துவதற்கு பிஜேபிக்கு, RSSக்கு அல்லது சங் பரிவாரத்திற்கு அருகதை இருக்கிறதா அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாம கேள்வி எழுப்ப வேண்டியது இருக்கிறது. அதாவது மோடி வந்து அரசியல் சட்டத்தையும் படுகொலை செய்ததோடு நீதிமன்றத்தையும் தன்னுடைய கைப்பாவையாக காங்கிரஸ் கட்சி மாற்றியதுன்னு சொல்லி சொல்றாரு. ஆனா மோடி ஆட்சிக்கு வந்து கடந்த 11 ஆண்டுகளாக என்ன நடந்து கொண்டிருக்கிறது? அதாவது ஒரு 4-5 நாட்களுக்கு முன்னால டெல்லி உயர்நீதிமன்றத்துல வந்து ஒரு வழக்கு வருது. அந்த வழக்கு வந்து என்னன்னு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, இந்தியாவினுடைய அறிவு கோயில் என்று அழைக்கப்படுகிற ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர் நஜீம் அப்படின்ற அந்த மாணவரை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா RSS மாணவர் பிரிவான ABVP மாணவர்களால் அவர் தாக்கப்பட்டிருக்கிறார். அதற்கு பிறகு அவர் காணவில்லை. அந்த வழக்கு சிபிஐ ஒப்படைக்கப்பட்டு நான் கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளாக எந்த விசாரணையின்றி இந்த வழக்கு முடித்துக் கொள்ள விரும்புகிறோம் என்று சிபிஐ வந்து சொல்லி அதை வந்து பாத்தீங்கன்னா டெல்லி உயர்நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆக நஜீமுடைய ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துடைய மாணவர் நஜீமுடைய கதி என்னன்றதை இப்ப வந்து பாத்தீங்க சொல்ல தெரியல. அதே பல்கலைக்கழகத்துடைய மாணவர் உமர் காலித் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எந்த விதமான விசாரணையும் இன்றி கடந்த 4 ஆண்டுகளாக சிறையில் அடைப்பட்டிருக்கிறார். விசாரணையும் கிடையாது, இப்ப ஜாமீனும் கிடையாது. விசாரணையும் கிடையாது, ஜாமீனும் கிடையாது. நீதிபதி, அதாவது பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் பாஜகவுக்கு சாதகமாக தீர்ப்பளித்த நீதிபதிகள் இன்றைக்கு என்னென்ன பதவிகளை அவர்கள் வகித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது நாடு முழுவதும் தெரியும். அது ரஞ்சன் கோகாய் ஓய்வு பெற்ற பின்னாடி உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்ற பின்னாடி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ராஜ்யசபா எம்பி அவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தேர்ந்தெடுக்கப்பட்டார். இன்னொரு நீதிபதி வந்து இன்றைக்கு ஆந்திரா மாநில கவர்னராக இருக்கிறார். இன்னொரு நீதிபதி பாப்டே, ரஞ்சன் கோகாய்க்கு பிறகு வந்த பாப்டே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி வந்த பாப்டே வந்து மகாராஷ்டிரா சட்ட பல்கலைக்கழகத்துடைய வேந்தராக இருக்கிறார். யார் வந்து இதிலிருந்தே நம்ம வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இது மட்டும் இல்ல, RSS பிஜேபியை விமர்சிப்பவர்கள் அவர்கள் மீது தேச விரோத சட்டத்தை பாய்ச்சுவது, அமலாக்கத்துறை ஏவி விடுவது, ஊடகங்கள் முழுவதையும் தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வருவது கடந்த 11 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. மோடி, அமித்ஷா, RSS விமர்சிப்பவர்கள் மீது வருமான வரித்துறை ஏவி விடுவது, இப்படி பல சம்பவங்களை தொடர்ச்சியாக நாம வந்து பாத்தீங்க சொன்னா பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இங்க அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு பிஜேபி ஆளக்கூடிய மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், டெல்லி, நீங்க சத்தீஸ்கர் இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒருத்தர் குற்றம் செஞ்சாருன்னா அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கு வந்து நீதிமன்றத்தில் வந்து நிரூபிக்கப்பட்டு அவர் வந்து குற்றவாளியா இல்லையா என்பதை சொல்ல வேண்டியது யாருன்னா நீதிமன்றம் தான். ஆனா இன்னைக்கு பிஜேபி ஆட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள் என்ன நடக்குது? குற்றவாளின்னு அவர்களே முடிவு செய்து குற்ற சம்பந்தப்பட்ட அந்த நபரின் மீது எந்தவித விசாரணைக்கு முன்னாடியே அவருடைய வீடுகளை புல்டோசரை வைத்து இடித்து தள்ளுகிறார்கள்.
உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியே இதை வந்து கடுமையான முறையில உச்ச நீதிமன்றம் பல பல முறை இதை வந்து கடுமையா கண்டிச்சிருக்குது. ஆனா கண்டித்த பிறகும் கூட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கும் அந்த நடவடிக்கை என்பது புல்டோசரை கொண்டு அப்பாவிகள் வீட்டை இடிப்பது என்பது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தொடர்கிறது. ரெண்டாவது, அரசியல் சட்டத்தை படுகொலை செய்வது சம்பந்தமாக நரேந்திர மோடி சொன்னது வந்து சொல்லியிருக்கிறாரு. இப்ப சில நாட்களுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், RSS வந்து இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தில் இருக்கக்கூடிய மதச்சார்பின்மை, சோசலிசம், ஜனநாயகம் என்ற இந்த வார்த்தைகளை வந்து நீக்க வேண்டும் என்று RSS உடைய பொதுச் செயலாளர் சில நாட்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து பேசியிருக்கிறாரு. யார் அரசியல் சட்டத்தை படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தினந்தோறும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நடைபெறக்கூடிய சம்பவங்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நமக்கு தெளிவுபடுத்துது. இன்றைக்கு இந்திய அரசியல் சாசனத்தின் கீழ் இயங்கக்கூடிய நீதிமன்றங்களை அவர்கள் வளைக்கிறார்கள். அதுக்கு அடுத்து என்ன? நாடாளுமன்றம். நாடாளுமன்றத்தில் விவாதங்கள் இன்றி அவர்கள் RSS உடைய அஜெண்டாக்களை சட்டமாக அவர்கள் நிறைவேற்றுகிறார்கள். எதிர்க்கக்கூடிய எதிர்கட்சி எம்பிக்களை ஒட்டுமொத்தமாக ஒரே நேரத்தில் 150க்கும் மேற்பட்ட எம்பிக்களை நாடாளுமன்றத்திலிருந்து நீக்கம் செய்கிறார்கள். அதுக்கு அடுத்து நீங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு தேர்தல் கமிஷன், அதாவது அது என்ன பண்ணுது? காங்கிரஸ் கட்சி அதாவது நெருக்கடி நிலை கொண்டு வந்ததுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்திரா காந்தி 1971 நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அவர் வந்து முறைகேடாக வெற்றி பெற்றார் என்று அலகாபாத் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அது உச்ச நீதிமன்றமும் உறுதி செய்திருக்கிறது. அவரை எதிர்த்து போட்டியிட்ட சோசலிச கட்சி தலைவர் ராஜ் நாராயணன் என்பவர் வழக்கு தொடர்பின் அடிப்படையில் தான் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்திரா காந்தி கூட அவ்வளவு அடக்கு எமர்ஜென்சி காலத்தில் அடக்குமுறைகளை ஏவி இந்திரா காந்தி கூட இந்த தேர்தல் கமிஷனை இந்த அளவுக்கு வரைக்கல. ஆனா இன்னைக்கு என்ன நடக்கிறது? அதாவது நாடாளுமன்ற தேர்தல் மூணாவது முறையாக மோடி பிரதமராக அந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 2024 நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் மகாராஷ்டிரால இந்தியா கூட்டணி மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியை பெறுகிறது.
அதனுடைய 4 மாதம் கழித்து நடைபெறக்கூடிய மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பெரிய அளவுக்கு வெற்றி பெறுகிறது. இந்தியா கூட்டணிக்கு பெரிய அளவு பின்னடைவு ஏற்படுகிறது. இதற்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கிற ராகுல் காந்தி சில கேள்விகளை எழுப்புறாரு. அதாவது 4 மாசத்துல 41 லட்சம் வாக்காளர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 4 மாசத்துல வாக்காளர் பட்டியலில் போலியாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ராகுல் காந்தி என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, 5 மணிக்கு பிறகு அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் இருக்கக்கூடிய சிசிடிவியினுடைய என்னுடைய புட்டேஜை வந்து கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. ஆனா தேர்தல் கமிஷன் மறுக்குது. மறுக்கிறதோட மட்டும் இல்ல, இப்ப அவங்க என்ன ஒரு தேர்தல் கமிஷன் வந்து ஒரு ஜியோ வந்து போட்டுக்கிறாங்கன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, 45 நாளைக்கு மேல அந்த புட்டேஜை வந்து யாரும் கேட்க கூடாது, 45 நாளைக்குள்ள கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டு வந்து கேட்டா மட்டும்தான் நாங்க கொடுப்போம்னு சொல்லி இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சொல்றாங்க. அடுத்து என்ன, இப்ப பீகாரில் தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த பீகார் தேர்தலை ஒட்டி அங்கேயும் வந்து இப்படி, அதாவது தேர்தல் என்பது ஒரு சும்மா ஒரு தேர்தலை நடத்தன்ற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் தேர்தலை வந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் கமிஷனும் பிஜேபி நடத்துது. பிஜேபியை வெற்றி எந்த எல்லா வகையிலும் பிஜேபி வெற்றி பெற வைப்பதற்காக தேர்தல் கமிஷன் செயல்படுகிறது. இப்ப திடீர்னு இப்ப பீகார் தேர்தல் நடைபெற இருக்கிறது. இப்போ வந்து தேர்தல் கமிஷன் என்ன வந்து பண்ணுது பாத்தீங்கன்னு சொன்னா, 3 வாரத்திற்குள் பீகாரினுடைய கிட்டத்தட்ட 8 கோடி வாக்காளர்கள் இருக்கக்கூடிய பீகார் வாக்காளர் பட்டியலை ஒரு சிறப்பு திருத்தத்தின் மூலம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா திருத்த போறோம் அப்படின்றாங்க. பீகாரினுடைய மக்கள் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 2 கோடிக்கு மேற்பட்டோர் வந்து புலம்பெயர் தொழிலாளர்களாக இருக்கிறார்கள். ரெண்டாவது, தேர்தல் கமிஷன் என்னன்னு சொன்னா 11 ஆவணங்களை உடனடியாக நீங்க கொண்டு வந்தா மட்டும்தான் நீங்க வாக்காளர் பட்டியலில் இருக்க முடியும்னு சொல்லுது. இது வந்து சாத்தியமா? பீகார் மக்கள் கிட்ட எங்க கிட்ட ஆதார் மட்டும்தான் இருக்குது, வேற பிறப்பு சான்றிதழ் கேட்டா இப்ப போய் எங்களுக்கு கொடுக்க முடியாது. ஆக இன்றைக்கு அரசியல் சாசனத்திற்கு கீழ் இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள், நாடாளுமன்றம், அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தேர்தல் கமிஷன், இந்த அரசியல் சாசனத்திற்கு இருக்கக்கூடிய அத்தனையும் RSS BJP இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கைப்பற்றி விட்டது. பல்லாயிரக்கணக்கான சமூக செயல்பாட்டாளர்கள், மராத்தா, நீங்க மகாராஷ்டிரால மராத்தா வந்து மராத்தாக்கள் பேஷ்வாக்களை போரில் வெற்றி பெற்ற அந்த நிகழ்ச்சியில் ஏற்பட்ட வன்முறையை காரணம் காட்டி பலர் கைது செய்யப்பட்டு இன்னைக்கும் பலர் வந்து சிறையில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஜாமீனே இல்லை. அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 80 வயதுக்கு மேற்பட்ட ஸ்டேடன்ஸ் சுவாமி என்ற அந்த பாதிரியார், ஆதிவாசி மக்களுக்கு சேவை செய்த அந்த பாதிரியாரை சிறையிலேயே வைத்து இந்த பிஜேபி அரசாங்கம் கொன்றுவிட்டது. சிறையிலேயே அவர் குடிப்பதற்கு அவருக்கு வந்து அந்த கை நரம்பு தளர்ச்சி என்று சொல்லக்கூடிய அந்த அந்த அவர் நோய் வந்து அவர் அதாவது அவர் வந்து பாதிக்கப்பட்டு குடிப்பதற்கு உறிஞ்சக்கூடிய தண்ணி குடிப்பதற்கு உறிஞ்சக்கூடிய டம்ளர் எனக்கு கொடுங்கன்னு சொல்ல அவர் கேட்டபோது கூட நீதிமன்றமும் மோடி பிஜேபி அரசாங்கமும் அதற்கு மறுத்து விட்டது. கடைசியில அவர் வந்து சிறையிலேயே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இறந்துட்டார். இப்படி எண்ணற்ற விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டே போலாம். எண்ணற்ற பிஜேபியை எதிர்த்து பேசிய பத்திரிகையாளர்கள் வந்து சமூக செயல்பாட்டாளர்கள் அத்தனை பேரையும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர்கள் சிறையில் தள்ளியிருக்கிறார்கள். தேச விரோத சட்டத்திற்கு அமலாக்கத்துறை ஏவி விடுவது, வருமான வரித்துறை ஏவி விடுவது 11 ஆண்டுகளாக இந்த ஆண்டு காலமாக நெருக்கடி நிலையை விட பல மடங்கு. அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உமர் காலித் அந்த நஜீப் அந்த மாணவர்கள் அவர் படிக்கக்கூடிய ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துல மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி அந்த ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துல RSS மாணவர் பிரிவு தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்துகிறது. தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்துகிறது. உலக புகழ்பெற்ற அறிஞர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துல படித்திருக்கிறார்கள். இந்தியாவுடைய மிக புகழ்பெற்ற பல்கலைக்கழகமாக இருக்கிறது. அந்த இடதுசாரி அந்த சிந்தனையினுடைய மையமாக ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் இருப்பதால RSSக்கும் மோடி அரசாங்கத்துக்கும் மிகப்பெரிய உறுத்தல் இருக்குது. அதனால தொடர்ச்சியாக அந்த பல்கலைக்கழகத்தினுடைய மீது தாக்குதல் என்பது மோடி அரசாங்கத்தால் தொடுக்கப்பட்டிருக்கிறது. இதே வந்து நெருக்கடி நிலையின் போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்து மறைந்த சீதாராம் யெச்சூரி அந்த அப்புறம் அவர் வந்து ஜவஹர்லால் நேரு பல்கலை எமர்ஜென்சியின் போது ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துடைய மாணவர் சங்க தலைவராக அவர் இருந்தார். அங்க இருக்கக்கூடிய மாணவர்களை திரட்டிக் கொண்டு இந்திரா காந்தியை நேரடியாக சந்தித்து ராஜினாமா, நீங்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அவரை வைத்துக் கொண்டு அந்த கடிதத்தை வாசித்தார் அவர். இன்னைக்கு மோடியை அமித்ஷா கிட்ட அப்படி வந்து பண்ண முடியுமா?
ரெண்டாவது, எமர்ஜென்சியை எதிர்த்து பேசுவதற்கு பிஜேபிக்கு, RSSக்கு, சங் பரிவாருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது, என்ன தகுதி இருக்கிறது? ஏன்னு சொன்னா, எமர்ஜென்சி அமலில் இருக்கும் போது RSS தலைவராக இருந்த தேவரஸ் அவர் வந்து பாத்தீங்கன்னா 3 முறை இந்திரா காந்திக்கு கடிதம் எழுதுறாரு. தயவு செய்து RSS காரர்களை விடுதலை செய்யுங்கள், நாங்கள் எமர்ஜென்சி நெருக்கடி நிலையை ஆதரிக்கிறோம், இந்திரா காந்தி கொண்டு வந்திருக்கக்கூடிய 20 வருஷ திட்டத்தை ஆதரிக்கிறோம், RSS ஊழியர்கள் மீது நீங்கள் அடக்குமுறை ஏவாதீர்கள், அவர்களை தயவு செய்து விடுதலை செய்யுங்கள் என்று 3 முறை இந்திரா காந்திக்கு RSS தலைவர் தேவரஸ் கடிதம் எழுதியிருக்கிறார். 2000வது வருஷம் ஜூன் 13ஆம் தேதி பிஜேபியினுடைய மாநிலங்களவை எம்பியா இருந்த சுப்பிரமணிய சாமி இந்து பத்திரிகையில இந்த விஷயத்தை தெரிவிச்சிருக்கிறார், தெளிவாக தெரிவிச்சிருக்கிறார். இதுக்கு பின்னாடி 1976ல RSS சார்பாக ஒரு விரிவான கடிதம் என்பது இந்திரா காந்திக்கு எழுதப்பட்டது. RSS காரர்களை நீங்க வந்து விடுதலை செய்யுங்க, நாங்க நெருக்கடியை ஆதரிக்கிறோம் அப்படின்னு. ஆனா அதற்குள்ள வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நெருக்கடி நிலை வந்து விலக்கிக் கொள்ளப்பட்டது. அதனால் அந்த கடிதம் வந்து அவர்கள் அனுப்பாமல் இருந்து விட்டார்கள். பிஜேபியினுடைய இந்தியாவுடைய முதல் பிரதமராக இருந்த வாஜ்பாய் இந்திரா காந்திக்கு தனிப்பட்ட முறையில் கடிதம் எழுதினார். என்னால சிறையில வந்து இருக்கவே முடியல, என்ன பரவாயில்லையாக நீங்க வந்து விடுதலை செய்யுங்க அப்படின்னு கெஞ்சி கேட்டு வாஜ்பாய் அவர்கள் இந்திரா காந்திக்கு கடிதம் எழுதியதின் பேர்ல 18 மாதம் அந்த நெருக்கடி நிலையில ஒரு மாதம் மட்டும்தான் வாஜ்பாய் சிறையில் இருந்தாரு. மீதி நாட்கள்லாம் அவர் வீட்டுலதான் இருந்தாரு. அதாவது இந்த நெருக்கடி நிலையின் போது கடுமையாக தாக்கப்பட்டவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் யாருன்னா கம்யூனிஸ்டுகள், அது மார்க்சிஸ்டுகள். தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம். யாரும் இந்திரா காந்தி முன்னாடி போய் மண்டி இல்லை. மண்டியிட்ட ஒரே அமைப்பு எதுனா RSS மட்டும்தான். ஆனா அவர்கள் தான் இன்றைக்கு இந்திரா காந்தி எமர்ஜென்சியை விட பல மடங்கு எமர்ஜென்சியை நெருக்கடி நிலை பிரயோகத்தை அமுல்படுத்திக் கொண்டிருக்கிற மோடி வந்து அந்த பிஜேபி கட்சி RSS இன்னைக்கு வந்து எமர்ஜென்சியை நிறைவுபடுத்தக்கூடிய நாடாளுமன்றத்தில் உட்பட அது சம்பந்தமாக விவாதம் நடத்துவது, தீர்மானம் கொள்வது உட்பட சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு 11 ஆண்டுகளாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்திரா காந்தி கொண்டு வந்த எமர்ஜென்சி முறை இதுவரை நீங்க வந்து பாத்தீங்கன்னா மோடியினுடைய 10 ஆண்டு 11 ஆண்டு ஆட்சியில 8 ஆட்சி கவிழ்ப்புகள் அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள், பிஜேபி நடத்தியிருக்கிறது.
கர்நாடகால காங்கிரஸ் மதச்சார்பற்ற ஜனதா தள அரசை அவர்கள் வந்து ரெண்டு கட்சியில இருக்கிற எம்எல்ஏவையும் அவருடைய கார்பரேட் முதல் கூட்டு களவாணி முதலாளிகள் அவர்கள் கொடுத்த பணத்தை வைத்து வந்து பாத்தீங்கன்னு சொன்ன அந்த அரசை கவிழ்த்தார்கள். மகாராஷ்டிரால சிவசேனா தேசியவாத காங்கிரஸ் பிஜேபி இது காங்கிரஸ் கூட்டணி அரசை சிவசேனாவை உடைத்து ஆட்சியை கவிழ்த்தார்கள். ஒரே ஒரு எம்எல்ஏ கூட இல்லாத வடகிழக்கு மாநிலமான சிக்கிம்ல அவர்கள் வந்து ஆளுங்கட்சியிலிருந்து 10 எம்எல்ஏ வச்சு அதுக்கு அடுத்த கட்சியோட சிக்கிம் கிராந்தி மோர்ச்சா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கட்சியோட கூட்டணி வைத்து ஆட்சி அமைத்து விட்டார்கள். இன்னைக்கு மணிப்பூர் எப்படி பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, அதை பற்றி அமித்ஷாவோ மோடியோ கவலைப்படவில்லை. 2 வருடம் கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட முகாம்களில் வீடுகள் தங்கள் சொந்த குடியிருப்புகளை விட்டு முகாம்களில் தங்கியிருக்கிறார்கள். ஆகவே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த எமர்ஜென்சியை நினைவுபடுத்துவதற்கோ அது சம்பந்தமாக பேசுவதற்கோ RSSக்கும் பிஜேபிக்கோ எந்த தகுதியுமே இல்லை. மாறாக இன்றைக்கு நீங்க அண்மையில வந்து கேரளால ஒரு பத்திரிகை அந்த நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா இந்து ராம் வந்து பேசியிருக்கிறாரு. இந்தியா வந்து சர்வாதிகாரத்தை நோக்கி மிக வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு. உண்மையே அதுதான். இன்றைக்கு வேகமாக இந்தியா சர்வாதிகாரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது மோடி ஆட்சியில. அரசியல் சட்டத்தை படுகொலை செய்து அரசியல் சாசனத்திற்கு இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளையும் இன்றைக்கு RSS அவருடைய சங்பரிவார அமைப்புகள் கைப்பற்றி விட்டார்கள். ஆகவே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எமர்ஜென்சியை பற்றி நினைவு கூறுவதற்கோ அது சம்பந்தமா பேசுவதற்கோ அது இந்திரா காந்தியிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்ட RSS பிஜேபிக்கு எந்த தகுதியும் கிடையாது என்பதை நாம வந்து நாட்டு மக்கள் தெளிவாக நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கிறோம்.